தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது குளிர்காலம் என்பதால் நிறைய பேர் குளிர்ச்சியான காலநிலையின் காரணமாக சளி, இருமல் பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருப்பார்கள். இப்படி சளி பிடித்திருக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அது முற்றி நமது உடலையும் மனதையும் மோசமாக பாதிக்கும். குறிப்பாக சளி பிடித்திருக்கும் போதுதான் வாய்க்கு சுவையாக நன்கு காரமாக சாப்பிடத் தோன்றும். இதுபோல பல உணவுகளை சாப்பிட வேண்டும் என்ற ஆவல் எழும். ஆனால் சில உணவுகள் சளி இருமல் பிரச்சனையை மோசமாக்கும். அந்த உணவுகளை எல்லாம் தெரியாமல் இன்றும் பலர் சாப்பிட்டு வருகிறார்கள். அந்த வகையில் சளி பிடித்திருக்கும் போது எந்த உணவுகளை எல்லாம் ஒருவர் சாப்பிடக்கூடாது என்பதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது பொரித்த மற்றும் காரமான உணவுகள். சளி பிடித்திருக்கும் போது காரமான உணவுகளை சாப்பிட்டால் சளி உருகி எளிதில் வெளியேறும் என்று பலரும் சொல்வதை கேட்டிருப்போம். ஆனால் ஆய்வு ஒன்றின்படி காரமான உணவுகளில் உள்ள கேப்சசின் அதிக சளி உற்பத்தியை தூண்டுகிறது. வேண்டுமானால் காரமான உணவுகளை சாப்பிட்டதும் சில நிமிடங்களுக்கு சளியிலிருந்து நிவாரணம் கிடைத்தது போல இருக்கலாம். ஆனால் அது சளி பிரச்சனையிலிருந்து மீள தாமதமாக்குவதோடு நிலைமையை மோசமாக்கும். அடுத்ததாக ஆல்கஹால். சளி பிடித்திருக்கும் போது ஒரு கட்டிங் அடித்தால் நிவாரணம் கிடைக்கும் என்பார்கள். ஆய்வு ஒன்றின்படி மது அருந்துவது நுரையீரல் மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜி அதிகரிப்புடன் தொடர்பு கொண்டுள்ளது. மேலும் ஆல்கஹால் இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை கட்டுப்படுத்தி சளிக்கு எதிராக போராடுவதை தடுக்கிறது. அது மட்டுமின்றி ஆல்கஹால் உடலை வறட்சியடைய செய்யும். எனவே சளி பிடித்திருக்கும் போது மது அருந்துவதை நிறுத்துங்கள். அடுத்ததாக சளி பிடித்திருக்கும் போது பால் மற்றும் பிற பால் பொருட்களை சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் இந்த வகையான பொருட்கள் அதிக சளியை உருவாக்கி நிலைமையை மோசமாக்கும். ஆய்வுகளின்படி சளி பிடித்திருக்கும் போது பால் பொருட்களை சாப்பிடும்போது அது உடலில் உள்ள சளியை அதிகரிப்பதற்கான பதிலாக இருக்கும் சளியை தடிமனாகவும் வெளியேற்ற முடியாதவாறு மாற்றும். எனவே சளி பிடித்திருக்கும் போது பால் மற்றும் பிற பால் பொருட்களை தவிர்த்திடுங்கள். அடுத்ததாக காஃபைன். என்ன ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், சளி பிடித்திருக்கும் போது காபி, டீ மற்றும் பிற குளிர்பானங்களை குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இவை அனைத்துமே உடலை வறட்சியடைய செய்யும் மற்றும் உடலில் உள்ள சளியை தடிமனாக்கி சளியை இன்னும் அதிகரிக்கும் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனமாக்கும். ஆகவே காஃபைன் நிறைந்த பானங்களை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக சர்க்கரை. சளி பிடித்திருக்கும் போது குடிக்கும் பானங்களில் சர்க்கரையை அதிகம் சேர்த்து குடிப்பதை தவிர்த்திடுங்கள். உடல்நல நிபுணர்களின் கூற்றுப்படி சளி பிடித்திருக்கும் போது ஜூஸ்களை குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் அவற்றில் அதிகப்படியான சர்க்கரை இருக்கும். இவை இரத்த வெள்ளை அணுக்களின் அளவை குறைத்து தொற்றுகளை சமாளிக்கும் திறனையும் குறைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள்.